Welcome to Budget Cooking. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப அட்டகாசமான கார்லிக் பிரெட். கார்லிக் பிரெட் ரொம்ப ஈஸியாக வீட்டிலையே நம்ம பண்ணிடலாம். அவன் தான் வேணும்னு தேவை கிடையாது. குக்கரை யூஸ் பண்ணியே சூப்பராக பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கார்லிக் பிரெட் பண்ணுறதுக்கு நம்ம முதல் ஈஸ்ட்டை ஆக்டிவேட் பண்ணணும். அதுக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு வார்ம் வாட்டர் எடுத்திருக்கேன். வார்மாக இருக்கணும், ரொம்ப சூடாக இருந்துச்சுன்னா ஈஸ்ட் ஆக்டிவேட் ஆகாது. அது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை ஜீனி சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட் போட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். அந்த ஜீனி கரைஞ்சி எல்லாமே கரைஞ்சிருக்கணும். ஒரு 5 மினிட்ஸ் போல் இதை அப்படியே நம்ம வச்சுட்டோம்னா இந்த ஈஸ்டெல்லாம் ஆக்டிவேட் ஆகி அப்படியே நுறையா வந்து சூப்பராக ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் அதை வச்சு நம்ம மாவை பிசையணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டாச்சு. அப்படியே ஒரு 5 மினிட்ஸ் அளவுக்கு இதை அப்படியே வச்சுருவோம். அதுக்கப்புறம் மாவு பிசைஞ்சுக்கலாம். உரைச்சி வந்திருக்கு. இப்போ நம்ம மாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துட்டு 2 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். ரெண்டும் சேர்த்து 1/4 கிலோ அளவுக்கு 250 கிராம். இது கூட நம்ம கொஞ்சமாக உப்பு, 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்துக்குவோம். இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற இந்த ஈஸ்ட் தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலப்போம். மொதல் கையில் பிசு பிசுன்னு ஒட்டும், அதுக்கப்புறம் நல்லா வந்துடும். இதை ஃபுல்லாக கலந்து நல்லா மாவாக்கிக்கலாம். நல்லா சாஃப்டாக இதை கலந்துக்குவோம். தண்ணி பத்தாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். இப்போ மாவை நல்லா பிசைஞ்சாச்சு. இது மேலே நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்குவோம். ஒரு 2 மணி நேரம் போல் இது அப்படியே இருக்கட்டும். மாவு வந்து அப்படியே நம்ம ஈஸ்ட் போட்டிருக்கிறதுனால டபுள் ஆகி வந்துடும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து ப்ரெட்டாக பண்ணணும். இதை நல்லா ஒரு ஈர துணி காற்று படாமல் நல்லா மூடி வச்சுக்கிடுவோம். 2 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு 2 மணி நேரம் அவ்வளோ ஆயிடுச்சு. நம்மளோட மாவு சூப்பராக பொங்கி செம்மையாக வந்துருச்சு. நல்லா சாஃப்டாக இருக்குது. இதை எடுத்துட்டு ஒரு வாட்டி நல்லா எல்லாம் பிசைஞ்சு விட்டுக்கலாம். சாஃப்டாக பிசைஞ்சுக்குவோம். இதை வந்து நான் இந்த லோஃப் பேனில் வைக்க போகிறேன். அதனால் இதுக்கேற்ற மாதிரி இது பண்ணுறதுனால இந்த மாவை ரெண்டாக பிரிச்சுக்கிறேன்.
கொஞ்சமாக மாவு தூவிக்கலாம். நம்ம லோஃப் பேனால் நீளமாக திரட்டிக்கலாம். இதே இது ரவுண்டாக இருந்தால் ரவுண்டாக மாவை ரெடி பண்ணிக்கலாம். ஓரளவுக்கு திக்காக இருக்கணும், ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது. ஒரு ஹாஃப் இன்ச் திக்னஸோட இதை நம்ம ரெடி பண்ணிவிட்டு ஷேப் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் ஓரத்துலாம் பட்டர் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கணும். இதை நம்ம அப்படியே இந்த லோஃபில் வச்சுக்கலாம். இப்போ இதை வச்சுருவோம். நம்ம இதுக்கு தேவையான கார்லிக் பேஸ்ட்டை ரெடி பண்ணிக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பட்டர் எடுத்திருக்கேன். நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக கார்லிக்கை துருவி எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 6-7 பல் பூண்டை அதை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். இப்போ நம்ம இதை இந்த ப்ரெட்டு மேலே அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. இப்போ நான் மொசரலா சீஸ் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஃபுல்லாக மேலாக நல்லா துருவி விட்டுக்கலாம். எந்த அளவுக்கு நம்ம போடுறோமோ சீஸு அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எல்லா இடத்துலையும் போடுற மாதிரி துருவி விட்டுக்கலாம். சீஸ் எவ்வளோக்கு எவ்வளோ போடுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ரொம்ப லேசாக கொஞ்சமாக உப்பு தூவிக்கலாம். கொஞ்சம் பெப்பர் தூள், கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸ். நம்மக்கிட்ட வேறு ஹேர்ப்ஸ் ஏதாவது இருந்தால் அதையும் போட்டுக்கலாம். இது அப்படியே நம்ம அவனில் ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் வரைக்கும் முதல் ஒரு 10 மினிட்ஸ் வச்சுட்டு எடுத்து பார்த்துக்குவோம். நல்லா குக்காக இருந்துச்சுன்னா ஓகே, இல்லைன்னா இன்னும் ஒரு 2-3 மினிட்ஸ் ஆட் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். இதே இது குக்கரில் வைக்கிறதா இருந்தால் கீழே சால்ட்டு போட்டு ஒரு ஸ்டாண்டு வச்சு சாதாரண நம்மளோட பிளேட்டில் வச்சு வச்சாலும் செம்மையாக வந்துடும். இப்போ இதை அவனில் வச்சிடலாம். இப்போ நம்மளோட கார்லிக் பிரெட் செம்மையாக ரெடி ஆயிருச்சு. 180 டிகிரியில் ஒரு 15 மினிட்ஸ் வச்சுருந்தோம். நல்லா நம்ம போட்ட சீஸ் எல்லாம் வந்து செம்மையாக ப்ரௌன் கலரில் ஆகி சூப்பராக வந்திருக்கு. இதை அப்படியே ஓரத்தில் எடுத்து விட்டுட்டு ரொம்ப கஷ்டம்லாம் பட வேணாம், அப்படியே வந்துடும் அழகாக. அப்படியே பிளேட்டில் மாற்றிக்கலாம். சூப்பராக வந்திருக்கு, பயங்கரமான வாசமாக இருக்குது. இதை நம்ம அப்படியே பீஸாக வெட்டிக்கலாம். அவ்வளோ சாஃப்டாக செம்மையாக வந்திருக்கு.
நம்மளோட சூப்பரான கார்லிக் பிரெட்ஸ் எல்லாம் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே அட்டகாசமாகவும் வாசனை தூக்கலாகவும் இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவன் இல்லைனா கூட நம்ம குக்கர்லேயும் இதே மெத்தடை வச்சு சூப்பராக பண்ணலாம். உங்களுக்கு இந்த ரெசிபி ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.